அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாத ராசி பலன் மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இருக்கும். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இப்பொழுது உண்டு. ராசிநாதன் ராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை குரு பார்க்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் திருப்தியை கொடுக்கும் அமைப்பு உண்டு. வயதிற்கு ஏற்றாற்போல் நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி அமைப்பு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவருக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவருக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், வேலை, விவசாயம் போன்றவற்றின் முன்னேற்றமாக அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் கணவன் மனைவி உறவுகள் நல்லவை நடக்கும் அமைப்பு ஏற்படும். திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். யார் கணவன் மனைவி என்ற வாழ்க்கை துணை அமைப்புகள் தேடிய வரக்கூடும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருந்து குருவின் பார்வை இருந்தால் காதல் அனுபவங்கள் நன்றாக இருக்கும். பிரேக்கப் செய்து கொள்ளலாம் என்று நினைப்பவர் கூட இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று நல்ல மாதமாக இருக்கும். சுபமாக நல்ல மாதமாக இருக்கும். மாதத்தின் பெரும்பகுதி சுக்கிரன் திசை நிச்சயம் என்கிற நிலையில் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பதினொன்றாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போது இருப்பதை விட நல்ல நிலைமைக்கு செல்ல நிலை உண்டாகும். பணம் கையில் இருந்து கொண்டே இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்தில் விரய சனி என்று அச்சப்பட தேவையில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் உங்கள் ராசிக்குள் நுழைவார். அப்பொழுது கண்டிப்பாக சிறு பின்னடைவு பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அதுவரை உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. ஒன்பதாவது பாவம் வலுத்திருந்து பாக்கியஸ்தாபதி உச்சமடையும் நேரத்தில் நல்லவைகள் அனைத்தும் நடக்கும். பெண்களுக்கு சிறப்பு அமைப்புகள் நடக்கக்கூடிய காலகட்டம். கணவன் குழந்தைகள் மீது இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகும். பெரிய அளவில் சோதனை இல்லாத நல்ல மாதமாக இந்த மாதம் வந்து அமையும். நன்றி.